இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன். கடல் தனில் அமுதொடு கலந்த நஞ்சே மிடரினில் அடக்கிய வேதியனே. வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உனகழல் விடுவேனல்லே. தாளிளந்தடம் புனல் தயங்கு சென்னி பொழிளமதி வைத்த புண்ணியனே. நனவினும் கனவினும் நம்ப உன்னை மனவினும் வழிபடல் மறவேனம்மான். புனல் விரி நறுங்கொன்றை போதணிந்த கனல் எரி அனல் புல்கு கையவனே.
நமசிவாய. இந்த வாராகி அப்படின்றது வந்து நம்ம வந்து வாராகியை, இந்த வாராகியை எப்படி வழிபட்டால் உங்களுக்கு பல்வேறு விதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால இப்பொழுது நடந்த இந்த ஒரு கும்பாபிஷேகம், இந்த கலச அபிஷேகம் ஒரு வைபவத்தம் வந்து அதுக்குண்டான ஒரு முக்கியத்துவத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அது ரொம்ப கட்டாயமா எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத நினைக்கிறேன். முதலாவதாக இந்த அஷ்டபுஜம் ஏன், அதாவது எல்லா கோயிலையுமே இப்ப பல்வேறு கோயில்கள் புதுசு புதுசாக நிறைய கோயில்கள் முளைத்து விட்டன, நிறைய விஷயங்கள் நிறைய பேர் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அதுல வந்து இந்த அஷ்டபுஜம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எதை குறிக்கிறது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா, கடவுள்கள் சிலையில இந்த வாராகிக்குன்னு இல்லை, எந்த ஒரு கடவுளுக்குமே வந்து அந்த அஷ்டபுஜம் அப்படிங்கறத குறிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா நம்மளுடைய அஷ்ட ஐஸ்வர்யங்கள். எந்த மாதிரியான அஷ்ட ஐஸ்வர்யங்கள் எல்லாம் ஒரு மனிதனுக்கு தேவை என்று சொல்லியிருக்கிறார்களோ அந்த மாதிரியான அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு விதமாக தான் இந்த வாராகியை, அதனாலதான் ஐஸ்வர்ய வாராகினே அப்படின்னு அந்த மாதிரியான ஒரு முறையிலே அவளுடைய பெயர் தாங்கி நிற்கிறார். இதுல வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து எந்த ஒரு கடவுள் சிலைகளாகட்டும் அல்லது எந்த விஷயமாகட்டுமே அந்த முகூர்த்தம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த முகூர்த்தம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பேஸ் பண்ணி தான் எல்லாமே நம்ம வந்து ஈவன் இப்போ இல்லை, இது ராஜாக்கள் அவர்கள் கட்டிய காலத்திலே முதல் முதலாக கோயில்கள் தோன்றிய விஷயத்திலிருந்தே வந்து அந்த முகூர்த்தம், அந்த மூர்த்தி நிர்ணயம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம், மூர்த்தியை நாம் வந்து நிர்ணயம் செய்கிறோம். அந்த மூர்த்தியை நிர்ணயம் செய்யக்கூடிய நேரம்ங்கிறது ரொம்ப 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 முக்கியம். அந்த மூர்த்தியை நிர்ணயம் செய்யக்கூடிய ஒரு நேரத்தை பொறுத்து தான் அந்த மூர்த்தி வந்து எப்பொழுதுமே அந்த கோயிலே இருப்பாளா அல்லது வந்து அவர்கள் வந்து கொஞ்ச நாள்ல அவருடைய சக்தியை இழந்து விடுவார்களா அப்படின்ற மாதிரியான ஒரு முறையும், எந்தெந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாம் செய்வார், மக்களுக்கு வரக்கூடிய மக்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் செய்வாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு முறையுமே வந்து அந்த மூர்த்தி நிர்ணயத்துடைய ஒரு நேரத்தை வைத்து தான் நாம் வந்து கணக்கிட வேண்டும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரியே இந்த ஒரு நாளை பொறுத்த வரைக்கும் மிருகசீஷ நட்சத்திரம் தசமி ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு இது. மிருகசீஷம்ங்கிறது செவ்வாயுடையது. வாராகி தாய் வந்து செவ்வாய்க்குரிய இது நம்ம செவ்வாயினாலே எல்லாருக்கும் வந்து ஒரு ஜோதிட ரீதியாக செவ்வாய் செவ்வாயினாலே எல்லாருக்கும் முருகன் மட்டும்தான் தெரியும். அப்படி கிடையாது. நான் ஏற்கனவே இங்க வந்திருந்த போதும் சொன்னேன், செவ்வாய்க்குரிய விஷயமாக பார்த்தோம்னா இங்க நரசிம்மர் இருக்கார், ஆஞ்சநேயர் இருக்கார், இப்ப அம்பாலும் வந்துட்டான். அதனால வந்து சக்தி வடிவத்திலே செவ்வாயுடைய ஒரு அதிபதியாக வாராகி அம்மா இருக்காங்க. மிருகசீஷ நட்சத்திரம். அது மட்டும் இல்லாம அந்த ஒரு ஜோதிட விதிகள் இப்ப இந்த நேரத்தில் நடக்கக்கூடிய ஒரு லக்னம் அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷப லக்னம். ரிஷப லக்னம் வந்து சுக்கிரனுக்குரியது. மகாலட்சுமியுடைய ஒரு அனைத்து விதமான யோகம் இப்ப நடக்கிறது பிரீதி யோகம். அந்த யோகமாகட்டும் கரணமாகட்டும் ஒவ்வொரு விஷயமுமே இங்க வந்து ரொம்ப ரொம்ப நிதானமாக பார்த்து பார்த்து செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு காரணம் வந்து உங்கள் அனைவருக்குமே, உங்களுக்கு அதாவது இந்த கடவுளை வழிபட வர ஒவ்வொருத்தருக்குமே அதற்குண்டான பலன் உடனடியாகவே கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். அது இந்த ஒரு விஷயத்தை எல்லாருமே ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்போ இந்த ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது பார்த்தோம்னா இப்ப இருக்கக்கூடிய கிரகம் அந்த பிளானட்டரி பொசிஷன்ஸ் சொல்லுவோம் இல்லையா, அது பார்த்தோம்னா 5இல் கேதுவும் 9இல் வந்து பார்த்தோம்னா புதன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இவங்க எல்லாமே இருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு அமைப்பு. இந்த மாதிரியான ஒரு மூர்த்தி நிர்ணய அமைப்புங்கிறது சாதாரணமா வராது. அதனால இனிமேல் இங்கே வந்து பார்த்தோம்னா இவ வந்து உங்களை கஷ்டப்படுத்துபவர்களுக்கு, உங்களை வந்து ஏதாவது ரூபத்திலே கஷ்டப்படுத்துகிறார், எந்த மனிதர்களாக இருக்கட்டும் அல்லது உங்களுக்குள்ளேயே வேண்டாத தன்மைகள் இருக்கட்டும், அந்த அத்தனை விஷயத்தையும் ருத்ர தாண்டவம் ஆடி இந்த அம்பாள் வந்து கண்டிப்பான முறையில் நீக்குவாள் அப்படின்றத வந்து உறுதியா என்னால கண்டிப்பான முறையிலே சொல்ல முடியும். அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இப்போ நேற்று வந்து இந்த அம்பாளை வந்து பிரதிஷ்டை பண்ணி அந்த கண் திறப்பு, அதாவது நவத்வார திறப்புன்னு வாங்க, அதாவது இந்த மாதிரியான ஒரு விஷயம் செய்யும் போது இந்த அம்பாள் ஏற்கனவே ஒரு 3 மாசமா நம்மளுடைய சென்டர்ல இருந்தவங்க தான். அவங்களுக்கு நிறைய பூஜை புனஸ்காரங்கள்லாம் செய்திருந்தோம். இருந்தாலும் இந்த அம்பாள் வந்து பார்த்தோம்னா கண் திறக்காமலே வைத்திருந்தோம். அப்படி கண் திறந்ததுன்றது வந்து ஸ்திரமாக ஒரு பிரதிஷ்டை செய்யக்கூடிய ஒரு நேரம். ரிஷப லக்னம்னு நான் சொன்னேன். அந்த ரிஷப லக்னம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா ஒரு ஸ்திர லக்னத்திலே தான். இந்த லக்னத்திலே இந்த இருந்தானா அம்பாள் இருந்தானா என்னவா இருந்தாலும் சரி நமக்கு வந்து காலங்காலமாக இருப்பாள் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துடைய அந்த கதிர்வீச்சுங்கிறது பார்த்தோம்னா இந்த கிராம மக்கள் அனைவருக்குமே மிக பெரிய ஒரு விஷயமா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன் அவங்கெல்லாம். அதனால நம்மளுக்கு தான் இருக்கிற இடத்துலயே அது வந்தது. அதனால நம்ம இங்க வந்து பார்க்க வேண்டாம்னு யாரும் நினைக்காதீங்க. கண்டிப்பான முறையில கிராம மக்கள் எப்பொழுதுமே வந்து எந்த ஒரு கோவிலையும் அந்தந்த கிராம மக்கள் வர வேண்டும். அந்தந்த கிராம மக்கள் தினசரி நம்ம வீட்டில இருந்து யாராவது ஒருத்தராவது போகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக வச்சுக்கிட்டாதான் அந்த வீடு வந்து எப்பவுமே சுபிட்சமாக இருக்கும். இல்லைன்னா அந்த வீட்டில் வந்து நம்ம சுபிட்சத்தை எதிர்பார்த்து பிரயோஜனம் இல்லை. அதனால கிராம மக்கள் அனைவருமே நம்ம வீட்டில இருந்து யாராவது ஒருத்தர் இன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு அந்த கோயில்கள் வந்து கிராமத்திற்கு என்று இருக்கப்பட்ட கோயில்கள் ஒவ்வொரு கோயில்களுக்குமே அந்த மாதிரியான விஷயமா செய்யுங்க. இது எல்லாருக்குமே தான், எல்லா கிராம மக்களுக்கும் தான், இந்த கிராமத்துக்குன்னு மட்டும் கிடையாது. சோ இப்ப இந்த ஒரு தேவியை பொறுத்த வரைக்கும் இந்த 48 நாள் இந்த மண்டலாபிஷேகம் நடக்கவிருக்கிறது. இந்த மண்டலாபிஷேகத்திலேயே வந்து பார்த்தோம்னா நீங்க உங்களுக்கு எல்லாம் வந்து ஏற்கனவே இந்த நான் போன வருஷம் வந்திருந்த போதும் சொன்னேன், நான் இது திரும்பவும் நான் வந்து பல மேடைகளில் சொல்லியிருக்கிறேன், பல கோயில்கள்ல சொல்லியிருக்கேன், திரும்பவும் உங்களுக்கு எல்லாம் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். முதல் கும்பாபிஷேகம் ஆன உடனே பார்த்தோம்னா அந்த நம்ம வந்து செய்திருக்கக்கூடிய அந்த பாத பிரதிஷ்டை செய்திருக்கக்கூடிய அந்த சப்த கன்னிகளும் சரி, அஷ்ட கன்னிகள்னு சொல்லணும், காளியோடைய சேர்த்தி அம்பாள் உள்ளேயே இருக்கிறதுனால இங்க வந்து 7 பேர் மட்டும் இருப்பாங்க. அவங்க அந்த பாதத்தை போய் தொட்டு கண்ணில் வச்சுக்கிறது அப்படிங்கிறது, அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா அங்க மேலேயே விளக்கேத்தி வைக்கிறதுங்கிறதெல்லாம் மகா பாபம்.
இது செய்து கொண்டிருந்தோம் என்றால் கண்டிப்பாக எந்த தெய்வம் நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து நம்ம பக்கத்துல உட்கார்ந்தாலும் நம்மளுக்கு எதுவும் நடக்காது. அதனால அந்த ஒரு விஷயத்தை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். தெய்வ விக்கிரகங்களை எந்த அளவுக்கு அவர்கள் வந்து காலையிலிருந்து நேத்து எல்லாமும் பண்ணிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு எல்லாம் பண்ணினாங்கன்னா அந்த மந்திரங்கள் ஒவ்வொரு மந்திரங்களுக்கும் ஒவ்வொரு வீரிய சக்தி இருக்கிறது. இங்கிருந்து நீளமா போயிருப்பாங்க, இது பார்த்திருப்பீங்க. இது ஒரு கனெக்ஷன் அப்படிங்கிறது. அதாவது நம்ம வந்து ஒரு ஒயர் எடுத்து கனெக்ஷன், நம்ம வந்து எலக்ட்ரிக்கல் கனெக்ஷன் கொடுக்குற மாதிரி ஒரு தர்பை அப்படிங்கிறது அந்த மாதிரியான கனெக்ஷன் வரும். அதனாலதான் கிரகணத்திற்கு முதல் கொண்டு தர்பையை நம்ம யூஸ் பண்றோம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்திருக்கும். அது மாதிரியாக இங்க இருந்து அவ்வளவு தூரத்துல கனெக்ஷன் கொடுத்துட்டு எல்லாரும் வந்து மிக ஒரு என்ன சொல்றது அவ்வளவு ஒரு பக்தி மார்க்கமாக இந்த விஷயத்தை செய்து வைத்திருக்கும் போது தேவி வந்து இந்த மாதிரியான ஒரு நேரத்திலே மிக மிக வீரியமாக இருப்பாள். 48 நாள் கழிச்சு வீரியம் கம்மி ஆயிடுவா, நீங்க தொடுங்கன்னு அர்த்தம் கிடையாது. எப்பொழுதுமே அந்த இந்த கோயில் மட்டும் இல்லாமல் எந்த ஒரு கோயிலுக்கு சென்றாலும் அந்த கோவிலிலே இருக்கக்கூடிய விக்கிரகங்களை தொட்டு கண்ணில் வச்சா அவங்க நம்ம கூடயே வந்துருவாங்கன்னு தயவு செய்து நினைக்காதீங்க. அது மாதிரி செய்யறது மிகப்பெரிய பாவம். அது மாதிரி செய்யறதுனால நம்ம வந்து பல்வேறு விதத்திலே கர்மாக்களை சேர்த்து கொண்டு வருவோம். எந்த ஒரு கோவிலிலும் ஒரு நந்திகேஸ்வரர் ஆகட்டும், சிவன் ஆகட்டும், துர்க்கை ஆகட்டும், அவங்க காலிலேயே போயிட்டு விளக்கேற்றி வைக்கிறது அல்லது காலிலேயே கற்பூரம் ஏற்றி வைக்கிறது, அதே மாதிரி அந்த விக்கிரகங்களை தொடுவது, கொடிமரத்தை தொடுவது மகா பாபம். அதை தொடாதீர்கள். கண்டிப்பான முறையிலே கொடிமரத்தை தொட்டு வணங்கினா எல்லாம் நடக்கும்னு நினைக்கிறீங்க. நிறைய பேர் அந்த மாதிரி நினைக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். கொடிமரத்தை தொடாமல் வணங்குங்கள். முதல்ல கோயிலுக்கு போன உடனே கொடிமரத்தை தொடாமல் வணங்கிவிட்டு பின்னர் நீங்கள் வந்து உங்களுடைய ஒவ்வொரு தேவதைகளையும் நீங்கள் வந்து தரிசிக்க வேண்டும். அதனால இங்க இருக்கிற பாதம் வந்து வெளியில தானே இருக்கு, நம்ம ஈஸியா தொடலாம் அப்படின்ற மாதிரியான நினைச்சாலும் அது தொட்டா அந்த சக்தியெல்லாம் நமக்கு ஏறிடும்ன்ற மாதிரியான விஷயமோ நீங்கள் நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த ஒரு 48 நாள் கிராம மக்களும் சரி, நீங்க நிறைய பேர் வந்திருக்கீங்க, என்னுடைய அன்புக்கிணங்கி அது மாதிரியான வந்திருக்கிறவங்க எல்லாருமே எப்பெல்லாம் முடியுமோ இந்த 48 நாள் விட்டுறாதீங்க. ரொம்ப ரொம்ப வீரியமாக இருக்க போகிறாள் தேவி. இந்த ஒரு டைம்லயே வந்து பார்த்தோம்னா ஒரு 2 முறை வாராய்க்கு திரும்ப பஞ்சமி நாளிலே ஹோமமும் நடக்கவிருக்கிறது. கண்டிப்பான முறையிலே ஹோமமும் நடக்கும். தினசரி பலவித அபிஷேகங்கள் இருக்கின்றன. உங்களால எந்த மாதிரியான ஒரு பிரார்த்தனைகள் எல்லாம் செய்ய வேண்டுமோ அந்த மாதிரியான எல்லாவித பிரார்த்தனைகளும் செய்து கொள்ளலாம். இந்த 48 நாளிலே நாங்கள் செய்யக்கூடிய சில விசேஷ பூஜைகளுக்கு அப்புறம் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் உடனடியாக தீர்ப்பதற்கு இங்கே ஒரு பிரத்யேக பரிகார முறை செய்ய போகிறோம். இது வந்து பார்த்தோம்னா எங்கேயுமே இருக்காது, எந்த ஒரு வாராகி கோயிலுமே இருக்காது. இங்க வந்து கேட்டோடனே அப்படியே வாங்கிட்டு நமக்கு வீட்டுக்கு போயிடலான்ற மாதிரியான ஒரு முறையாக நம்மளுடைய எந்த ஒரு மன ஆசைகளையுமே நம்ம நிறைவேற்றக்கூடிய முறையிலே அந்த ஒரு விஷயம் இருக்க போகிறது. அதனால தொடர்ந்து இந்த கோயிலுக்கு தினசரி வருவது அப்படிங்கிறது கிராம மக்களும் சரி மற்ற மக்களும் வந்து கண்டிப்பான முறையில வழிபடுங்கள்.